வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். நடு தெருதானா பிரேமலதா மீது காண்டாகும் தேமுதிக நிர்வாகிகளாம். வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் என்பது அனைத்து கட்சிகளுக்குமே இது ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது அனைத்து கட்சிகளுமே இன்று வரை கூட்டணி தொகுதி பங்கீடான அரசியலிலே மும்பாரமாக செயல்பட தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் விஜயகாந்த் என்கின்ற ஒற்றை முகத்துக்காகத்தான் தேமுதிகவில் இருக்கிறோம், அதை கண்டிப்பாக பகடக்காகியாக்கி நாலாபுரமும் பேரம் பேசி கட்சியின் பெயரையும் நம்பகத்தன்மையும் சிதைக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த் என்று குற்றங்களை சாட்டியிருக்கிறார் தொண்டர்கள். அதாவது தமிழக அரசியல் கட்சிகளில் அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் சதவீதமே வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய தேமுதிகவிற்கு தற்பொழுது ஒரு மிகப்பெரிய மவுசு ஏற்பட்டிருக்கிறதா. விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிகவின் மீதான ஒரு அனுதாப அலை வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தேமுதிக இன்று வரை யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பதை ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கடலூர் நடைபெறும் மாநாட்டில் அறிவிப்பேன தெரிவித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த மாநாட்டில் கூட்டணி பற்றிய முடிவு எடுத்துவிட்டேன், ஆனால் இப்பொழுது நாங்கள் அறிவிக்கவில்லை என ஒரு சஸ்பெண்டான விஷயத்தையும் செய்திருக்கிறார். அந்த செய்திதான் அரசியலிலே ஒரு பரபரப்பை எல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. இதனைத் தொடர்ந்துதான் நிருபர்களும் அவர் கூட்டணி குறித்த கேட்கும் போதெல்லாம் கண்டிப்பாக இன்னும் கால அவகாசம் இருக்கிறது, எங்களுக்கு வேறு கட்சிகள் யாரும் வேட்பாளரை அறிவிக்கவில்லை, தேர்தல் தேதியை கூட இன்னும் அறிவிக்கவில்லை, தக்க சமயத்தில் நான் கூட்டணி குறித்து கண்டிப்பாக அறிவிப்பேன் என்ற ஒரு சூசகமாக பேசிக்கொண்டு இருக்கிறார். தற்பொழுது இறுதிக்கட்ட பாஜக கூட்டணி இணைவுக்கான பியூஷ் கோயலும் கூட திமுக கூட்டணி இணைவுக்கான அமைச்சர் ஏவா வேலு தனது பேச்சுவார்த்தை தேமுதிகவுடன் நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது பிரதமர் மோடி வருகின் போது கூட தேமுதிக கூட்டணிகள் இணைந்துவிட வேண்டும் என்ற பியூஷ் கோயல் அவர்கள் தனது பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். ஆனால் அது தோல்வியை போய் முடிந்து விட்டதா. இப்போது கூட பாஜக தொடர்ந்து தனது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வருகிறது. ஏற்கனவே ராஜ்யசபா சீட் தராதால் தான் அதிமுக மீது அதிருப்தி இருந்த வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல் கட்டமாக திமுகவுடன் தனது பேச்சுவை தொடங்கியிருக்கிறார். திமுக தரப்பிலிருந்து மதிமுகவிற்கு பன்னிரண்டு தொகுதிகள் கேட்டு அடம்பிடித்து வருவதும் இந்நிலையில்தான் மதிமுக கூட்டணியில் சேரவில்லை என்றால் தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்கலாம் என்ற அறிவாலயத்தில் நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்ட செய்தியாகவும் இதை பார்க்கப்படுகிறதாம். தேமுதிக கூட்டணியில் சேர்வதால் தேமுதி திமுகவிற்கு பலம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டதாம். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஏவா வேலு பிரேமலதா விஜயகாந்துடன் தனது மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அப்போதுதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனக்கு கண்டிப்பாக பதினெட்டு தொகுதி தரணும், ஒரு ராஜ்யசபா சீட் தரணும் என்ற தேர்தல் நிதி தரணும் என ஒரு மிகப்பெரிய பட்டியலையே நீட்டியிருக்கிறாராம். இது குறித்து மு க ஸ்டாலின் தரப்பில் ஆறு தொகுதிகள் மட்டுமே கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஒதுக்கி தரப்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். தேர்தல் நிதியும் தேவையான அளவுக்கு தரப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த பேரத்துக்கு பிரேமலதா விஜயகாந்த் ஒத்துவராதால் அதிமுக தரப்பில் ராஜேந்திர பாலாஜி மூலம் தனது பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டிருக்கிறதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக பிரேமலதா கேட்கும் தொகுதிகள் யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் தனது கூட்டணி கண்டிப்பாக அறிவிக்கப்படும் என்ற நிலைப்பாட்டில் தான் பிரேமலதா காத்து கொண்டிருக்கிறாராம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தேமுதிகவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.